ஓம் அடங்காரின் அழிவே போற்றி ஓம் அற்புதனே போற்றி ஓம் அசிதாங்க பைரவனே போற்றி ஓம் ஆனந்த பைரவனே போற்றி ஓம் ஆலய காவலனே போற்றி ஓம் இன்னல் பொடிப்பவனே போற்றி ஓம் இடுகாட்டில் இருப்பவனே போற்றி ஓம் உக்ர பைரவனே போற்றி ஓம் ஏந்தியவனே போற்றி ஓம் உதிரம் குடித்தவனே போற்றி ஓம் உன்மத்த வைரவனே போற்றி ஓம் உறங்கையில் காப்பவனே போற்றி ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனே போற்றி ஓம் எல்லை தேவனே போற்றி ஓம் எளிதில் இறங்குபவனே போற்றி ஓம் கபாலதாரியே போற்றி ஓம் மூர்த்தியே போற்றி ஓம் கருவங்கனே போற்றி ஓம் கல்பாந்த பைரவனே போற்றி ஓம் கதாயுதனே போற்றி ஓம் கணல் பீசும் கண்ணனே போற்றி ஓம் கருமேக நிரனே போற்றி ஓம் கட்வாங்கதாரியே போற்றி ஓம் கலவை குலைப்போனே போற்றி ओं करुणामूर्ति ओं कालभैरवने ओं कापलिगर् देवने ओम् कार्ति परन्वने ओम् कालाष्टमिना ओं काशिनादी ओं कामदैवामे ஓம் போற்றி ஓம் பொன்றை பிரியனே போற்றி ஓம் சண்ட பைரவனே போற்றி ஓம் சட்டை நாதனே போற்றி ஓம் சம்ஹார பைரவனே போற்றி ஓம் சங்கடம் தீர்ப்பவனே போற்றி ஓம் சிவத் தோன்றலே போற்றி ஓம் சிவாலயத்து இருக்கோனே போற்றி ஓம் போற்றி ஓம் தேவனே போற்றி ஓம் சுரச்சரயணே போற்றி ஓம் சுதந்திர பைரவனே போற்றி ஓம் சிவஹம்சனே போற்றி ஓம் பைரவனே போற்றி ஓம் சூழதாரியே போற்றி ஓம் அறுப்பவனே போற்றி ஓம் சேத்ரபாலனே போற்றி ஓம் தட்சனை அழித்தவனே போற்றி ஓம் தலங்களின் காவலனே போற்றி ஓம் தீது அழிப்பவனே போற்றி ஓம் துர்சொப்பன நாசகனே போற்றி ஓம் தெற்கு நோக்கனே போற்றி ஓம் ியமிப்பவனே போற்றி ஓம் நவரச ரூபனே போற்றி ஓம் நரசிம்ம சாந்தனே போற்றி ஓம் நள்ளிரவு நாயகனே போற்றி ஓம் நரகம் நீக்குபவனே போற்றி ஓம் நாய்வாகனே போற்றி ஓம் நாடி அருள்வோனே போற்றி ஓம் நிமலனே போற்றி னே போற்றி ஓம் நிறைவழிப்பவனே போற்றி ஓம் நின்றருள்வோனே போற்றி ஓம் பயங்கர ஆதுதனே போற்றி ஓம் பகையளிப்பவனே போற்றி ஓம் பரசு ஏந்தியவனே போற்றி ஓம் பலி வீடத்து உரைவோனே போற்றி ஓம் பாவம் தீர்ப்பவனே போற்றி ॐ बालबैरवने पोत्रि ॐ पांबन्द दैवमे पोत्रि ॐ प्रलयकालने पोत्रि ॐ ब्रह्मसिरच्छेदने पोत्रि ॐ भूदनबैरवने पोत्रि ॐ भूदंगलिननादने पोत्रि ॐ पेरियवने पोत्रि ॐ बैरागियर्नादने पोत्रि ஓம் மலநாசகனே போற்றி ஓம் மகோதரனே போற்றி ஓம் மகாபைரவனே போற்றி ஓம் மலையாய் உயர்ந்தவனே போற்றி ஓம் மகா குண்டலனே போற்றி ஓம் பைரவனே போற்றி ஓம் முக்கனே போற்றி ஓம் முக்தி அருள்போனே போற்றி

ஓம் நாதனே போற்றி ஓம் வடகிழக்கு அருள்வோனே போற்றி ஓம் வடைமாலை பிரியனே போற்றி ஓம் வாரணாசி வேந்தே போற்றி ஓம் வாமனருக்கு அருளியவனே போற்றி ஓம் விரும்பியதை அருள்வோனே போற்றி ஓம் விபீஷண பைரவனே போற்றி ஓம் காப்பவனே ஸ்ரீ காலபைரவனே போற்றி போற்றி